வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு வலி, கண்ணாவது அதாவது கண்ணை வலிக்குது, கண்ணில் புரையோடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த கோவை கொடி. இது இந்த மூலிகை பேர் வந்து கோவை கொடி. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பார்த்தீங்களா. இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை பறித்து நல்லா சுத்தமாக கழுவி விட்டு காலையிலே வெயில் கிளம்பாத்துக்கு முன்னாடி இந்த இலையை கசக்கி கண்ணுக்கு மூணு சொட்டு இல்லை ரெண்டு சொட்டு விட்டு வந்தோம்னா கண்ணில் உள்ள அதாவது அந்த தூசி, அந்த எதா ஏதாவது படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா தூசி, இது எல்லாம் வந்து அப்படியே வெளியில் எடுத்துக்கிட்டு வந்துடும். அந்த கண்ணில் ஊற்றி லேசாக அப்படி மேற்கோவலையை மட்டும் அப்படியே அரைக்கி விடணும் இந்த கோவை இலை சாறை ஊற்றி. அந்த மாதிரி நம்ம ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு இந்த கோவை இலை சாறு ஊற்றி வந்தோம்னா கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக தெரியும். இந்த கோவைக்காயை வந்து சர்க்கரை நோயாளி உள்ளவங்க இந்த இது மாதிரி காயா பழமாக இல்லை, பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் திங்கிறதுக்கு. இது வந்து தின்னோம்னா நல்லா சர்க்கரை நோய் வந்து படிப்படியாக குறையும். இது காயை வந்து கோவக்காயை வந்து நைஸாக அரிஞ்சு வெந்நீரில் போட்டு உப்பள்ளி போட்டு குலுக்கி செத்த நாளி வச்சுருந்து மறுபடியும் அதை காய வச்சு நம்ம எண்ணெயில் விட்டு பொரித்து, நல்லெண்ணெயில் விட்டு நல்லா செக்கு எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டு வந்தோம்னா அந்த சர்க்கரை நோய்ங்கிறது படிப்படியாக கொ குறைஞ்சி ஒரு கட்டுக்குள்ளே வரும். நீங்களும் இதில் எங்கன எங்கன கிடைச்சாலும் இதை பார்த்து பறித்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.